போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் திசைய கரமளது தொழுத நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மனக்கண்ணினாலே குருவருளும் திருவருளும் நமக்கு நன்மையே செய்ய வேண்டுகின்றோம். சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை அணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண் தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகும். இன்று தமிழ்ச்சங்காண்டு 11625, மெய்கண்ட ஆறாண்டு 802, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, தை திங்கள் 17ஆம் நாள், பொது ஆண்டு 2025, சனவரி 30 வியாழக்கிழமை, முதலாம் வளர்பிறை மாலை 6:30 மணி வரை, திருவோணம் விண்மீன் காலை 9:30 மணி வரை.
காந்தியடிகள் நினைவு நாள், சர்வோதய நாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 987வது திருக்குறள். இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. வானார் மாமதி சேர் சடையாய் வரைபோல வரும் காணாரானையின் தோளுரித்தாய் கரை மாமிடற்றாய் தேனார் சோலைகள் சூழ் திருவான்மியூர் உறையுமானாய் உன்னையல்லால் அடியாதனதாதரவே. வியாழக்கிழமை திரு இரும்புடையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. எந்த இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் சந்தம்பயில் சண்பையுள் ஞான சம்பந்தன் செந்தன் தமிழ் செப்பிய பத்திவை வல்லார் வந்த மறுத்து ஓங்குவர் பான்மையினாலே. பொய்கையாழ்வார், வண்ணச்சரம் தண்டபாணி அடிகள், குழுமியானந்த சாமிகள், செப்பறைக்கூத்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருமுல்லைவாயில், புலியூர், திரு காலாட்டாம்புலியூர், வடமுல்லைவாயில் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவோணம் ஏழாம் திருமுறை. மணிகெழு செவ்வாய் வெண்ணகை கரிய வார்குழல் மாமயிற்சாயல் அணிகெழு கொங்கை அங்கையற்கண்ணார் அருநடம் ஆடலராத திணிபொழில் தழுவு திருமுல்லைவாயிற் செல்வனே எல்லியும் பகலும் பணியது செய்வேன் படுதுயர்களையாய் பாசுபதாவரம் சுடரே. சிவஞான போதம் அவனவளது எனும் அவை மூவிடமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி முளத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணவுள் வைராக்கிய தீபம் 67. இங்கு அரை முறையிலதேர்ந்து பாரிதன் மீது எங்கனம் தேடியோரிடத்தின் ஓங்கருள் முதல் நன்கு மோர் வடிவாய் உளது என மறையின் இற்றுரைகள் தாங்கு நாபொடும் செங்கு வளை மார்பொடும் பொன் சரணொடும் சரணென அடைந்தோர் தீங்கு ஒளிந்து அருள்வான் திகழும் ஒரு குரவற் கண்டுளம் குளிர்ந்தனன் தெளிஞன். பதிற்றுப்பத்தந்தாதி. வாழ்வினில் துணையாய் வந்தவர் உள்ளம் வளம்பெற செய்குவாய் மேலும் தாழ்வு செய் நிலையை நின்னருள் வெறுக்கால் தாண்டியே திருமுறை போற்றும் வாழ்வு தந்தாண்டாய் மனிதனல் குருவாய் வாய்ந்தது பேரெனக் கருதி சூழ்ந்தனல் தொண்டர் தொடர்பினால் தூய்மை தந்து அருள் குருமணியே.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் உருவமைப்பு குணம் அறிவு உயர்வு கீர்த்தி உடல் வடிவு சுகம் செல்வம் ஆகிய பேறுகளைப் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சரண் கார்த்திக், ஓசாம்பியாவின் தம்பி சோமேஷ், சுசீலாவின் தம்பி சூர்யா ஆகியோரும், மணநாள் காணும் காஞ்சிபுரம் சீனிவாசன் ஐஸ்வர்யா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமோ. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோருக்கும் நலங்களை போற்றுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிரபானெறினன் மேலை சிதம்பரம் மைத்தளம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீச்சுரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வானுளவு மீள் வாழி குரு பேரானந்த அருட்சாந்த லிங்கேசன் தாள் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் மகிமை நிறை நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோ நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் எல்லா உயிர்களும் எல்லா நலங்களையும் பெற்று வாழ இன்றைய நாள் இனிமைய நாளாக அமையும். எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டுகின்றோம். பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.